கிட்டத்தட்ட 20,000 பேஷண்ட்ஸை SURGERY இல்லாமல் பிளாஸ்மா தெரப்பி மூலிமா வந்து இந்த மூட்டு வலியை க்யூர் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து கங்க்ராட்ஸ் மேம். இப்போ பொதுவாக முட்டி வலினாவே arthritis தான் வந்து நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லுவோம். ஸோ அதில் என்ன மேம் வித்தியாசம் இருக்குது?
arthritis ரொம்ப காமனான ப்ராப்ளம். இந்த arthritis பற்றி ஒரு முழுசான புரிதல் யாருக்கும் கிடையாது. ஸோ arthritis வந்த உடனே எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு வயதானவங்க வரும் ஒரு ஆஸ்டியோ arthritis தான். உண்மையாக சொல்லணும்னா 100க்கு மேற்பட்ட வகையான arthritis இருக்குது. அந்த யாருக்கு வேணாலும் பாதிக்கலாம். எந்த வயதானவங்களுக்கோ, ஆண் இல்லை பெண்களுக்கோ, இல்லை ஏழையோ இல்லை பணங்காரங்களுக்கோ, யாருக்கு வேணாலும் இந்த arthritis பாதிக்கலாம். 100 வகை ஆர்த்ரைட்டிஸ்லேயே ரொம்ப காமனான arthritis ரெண்டு தான். அது ஆஸ்டியோ arthritis, வயதானவங்களுக்கு வரும் ஆஸ்டியோ arthritis அண்ட் முடக்கவாதம், ருமட்டாய்டு arthritis தான் காமன். உங்களுக்கு arthritis இருக்குன்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஓ வயதானவங்களுக்கு வரும் arthritis, அந்த ஆஸ்டியோ arthritis தான் நினைக்காங்க. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அந்த மாதிரி கிடையாது. ஆர்த்ரைட்டிஸ்லேயே பல வகையான arthritis இருக்குது. ருமட்டாய்டு arthritis, முடக்கவாதம்ன்றது தன் உடம்போட எதிர்ப்பு சக்தியில் இருக்கிற பிரச்சனைனால வரும் ஒரு arthritis தான். இது ஒரு தனிப்பட்ட வியாதி கிடையாது. இது இந்த வியாதியில வெறும் மூட்டுகள் தான் பாதிக்கும்ன்றது கிடையாது. மூட்டு வலி இல்லை மூட்டு பிரச்சனைகள் இந்த வியாதியில ஒரு அறிகுறி தான். இது போக உடம்புல இருக்க மற்ற உறுப்புகள் கூட லைக் லங்ஸ், ஹார்ட், ஐஸ், இந்த மாதிரி எந்த உறுப்புகள் வேணாலும் பாதிக்கலாம்.
இது யங்ஸ்டர்ஸுக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல மேம்?
இது ஒரு பரம்பரை வியாதி என்று சொல்லலாம். பரம்பரை வியாதி என்னும்போது உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஒரு ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் வர வாய்ப்பு இருக்கும். அதனால arthritis பற்றி ஒரு தெளிவான புரிதல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இது குழந்தைகளுக்கும் பாதிக்கலான்றது அவேர்னஸ் இருக்கிறது கூட முக்கியம்.
மேம், இப்போ ஆர்த்ரைட்டிஸ்லேயே ரெண்டு டைப் சொன்னீங்க, osteo arthritis, rheumatoid arthritis. So இதுக்கு உண்டான டிஃப்ரென்ஷியேட் என்ன மேம் இருக்குது?
ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னால் ஒரு மூட்டு தேய்மானம், வயதானவங்கள் வரும் இந்த மூட்டு தேய்மானம் தான் இந்த ஆஸ்டியோ arthritis. இந்த மூட்டு தேய்மானம் எதுக்கு வருது? வயசாக இந்த முட்டியில் இருக்கிற குருத்தெலும்புன்ற ஜவ்வு ஓட வளவள பண்ணுறது கம்மியாகி புண்கள் ஏற்பட்டு அது சொர சொரப்பு மாதிரி ஆகிறதுனால் நீங்கள் நின்றுட்டு பண்ணுற வேலை இல்லை நடக்கிற வேலை பண்ணும்போது முட்டியில் இருக்கிற ரெண்டு எலும்பு உரசுறதுனால தான் இந்த வலின்றது வரும். இதே ஒரு முடக்கவாதம் பண்ணும்போது முடக்கவாதம்ல உடம்போட எதிர்ப்பு சக்தியில் இருக்கிற பிரச்சனைனால சைனோவியம் என்ற ஒரு ஜவ்வு அதிகமாக வளர்ச்சி குருத்தெலும்பு மேலே படர்ந்து எலும்புன்னு அரிக்கிறதுனால் முட்டிலே வலி வரலாம், முட்டிலே வீங்கிக்கலாம், இதில் நிறைய மூட்டுகள் எல்லாம் பாதிக்கலாம். கை கால் விரல்கள் பாதிக்கலாம். இன்னும் இப்படியே விட்டுட்டீங்கன்னா இந்த வியாதி அதிகமாகும்போது மூட்டுகள் எல்லாம் வளைத்து விடலாம்.
எந்த ஏஜுக்கு மேலே மேம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
முடக்கவாதம்ன்றது ஒரு பரம்பரை வியாதி, எந்த வயசுல வேணாலும் வரலாம், யாருக்கு வேணாலும் பாதிக்கலாம்.
ஸோ அதே போல் இப்போ ஆஸ்டியோ arthritis பற்றி சொன்னீங்க மேம். ஸோ அது எந்த ஏஜ் கேட்டகரியிலேருந்து வரலாம்? நீங்கள் அதுவும் சொன்னீங்க, அதுவும் பரம்பரையாக வர வியாதி தான்ட்டு. ஸோ அப்போ பார்க்கும்போது இப்போது 30+ ஆகும்போது நிறைய பேருக்கு வந்து இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஸோ இப்போ அது அந்த வெரைட்டியை சேர்ந்ததானா? இப்போ 30+க்கு மேலே ஒருத்தருக்கு வந்து மூட்டு வலி வருதுன்னா அது வந்து பரம்பரை வியாதியாக வரலாமா? இல்லை ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக அவங்களுக்கு வருதுன்னா அதுக்கு என்ன ரீசன்ஸ் இருக்கலாம்?
சரி, அது பரம்பரை வியாதி கூட இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். அது பேஷண்ட் பொறுத்த கண்டிஷன் தான் ஆர்த்ரைட்டிஸோட காரணம் மாறும்.